Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் 2 இன்று பிறந்த சாதனையாளர் காந்தியடிகள். காந்தியடிகள் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தார். இவர் சத்தியம், அகிம்சை எனும் இரண்டு கொள்கைகளை கடைபிடித்தார். காந்தியின் அகிம்சை தத்துவம் இன்றைக்கும் பொருந்தும் என்று அறிவித்த ஐநா சபை காந்தி பிறந்த தினத்தை சர்வதேச அகிம்சை தினமாக அறிவித்தது. 1930ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு உப்புக்கு வரி விதித்தது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த காந்தியடிகள் தன்னுடைய நாட்டில் விளைந்த பொருளுக்கு அந்நியர் வரி விதிப்பதா என்று கருதி சத்தியாகிரக முறையில் இதை எதிர்க்க முடிவு செய்தார். 1942ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி ஆங்கில அரசுக்கு எதிராக ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தினை காந்தியடிகள் தொடங்கி வைத்தார். காந்தியின் மன உறுதியையும் அகிம்சை பலத்தையும் கண்ட ஆங்கிலேய அரசு திகைத்தது. இறுதியில் காந்தியின் இடைவிடாத போராட்டத்தினால் 1987ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியா சுதந்திரமடைந்தது. இவர் 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.